Let the world hear his word.
ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். மத்தேயு பத்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ஹக் லாட்டிமர் என்ற பிரசங்கியார் ஒரு முறை மன்னன் எட்டாம் ஹென்றிக்கு முன்பாக பிரசங்கித்தார். அவர் ராஜாவுக்கு முன்பாக மிகுந்த அதிகாரத்தோடும் தைரியத்தோடும் பிரசங்கித்தது ராஜாவுக்கு பிடிக்கவில்லை. எனவே மன்னன் மீண்டும் அடுத்த ஞாயிறு லாட்டிமர் பிரசங்கிக்க வேண்டும் என்றும் அப்போது ராஜாவுக்கு பயப்படாமல் தைரியமாய் பேசியதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் கூறினான். அடுத்த ஞாயிறு ராஜா வாசிக்க வேண்டிய வேத பகுதியை வாசித்து முடித்த பின்பு லாட்டிமரிடம் இவ்விதமாக கூறினார். லாட்டிமர், இன்று நீ யாருக்கு முன்பாக பேசப் போகிறாய் என்பதை குறித்து கவனமாயிரு. உன் உயிரை எடுக்கும் அதிகாரம் பெற்ற மகா கனம் பொருந்திய மன்னன் எட்டாம் ஹென்றிக்கு முன்பாக நீ பேசப் போகிறாய். எனவே ராஜாவுக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை பேசாதபடி எச்சரிக்கையாயிரு. கடவுள் கூட உன்னை என் கையிலிருந்து தப்புவிக்க முடியாது என்று கூறினான். இவ்வளவு சொல்லியும் தன் உயிர் போய்விடும் என்று லாட்டிமர் அறிந்திருந்தும் தன் பிரசங்கத்தை மாற்றவே இல்லை. ஆனால் இந்த முறை மிக அதிக சப்தமாக பிரசங்கித்தார். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தின் மனிதர்களுக்கு நாம் பயப்பட அவசியமில்லை. நம் சரீரத்தை மட்டும் அழிக்க வல்லமையுள்ளவர்களுக்கு நாம் பயப்படாமல் நம் சரீரத்தையும் ஆத்துமாவையும் நரகத்திலே அழிக்க வல்லவராகிய தேவனுக்கே நாம் அஞ்சி நடக்க வேண்டும். மனுஷருக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை மட்டுமே வருவிக்கும். ஆனால் நாம் கர்த்தருக்கு மட்டும் அஞ்சி நடந்தால் நாம் மகிமையாய் உயர்த்தப்படுவோம். தேவனுடைய நாமமும் நம் மூலமாக மகிமைப்படும். ஒருமுறை ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் அறுபது முழ உயரமும் ஆறு முழ அகலமுமான ஒரு பொற்சிலையை பண்ணுவித்து அதை பாபிலோன் மாகாணத்திலே இருக்கிற தூரா என்னும் சமபூமியிலே நிறுத்தினான். பின்பு ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் தேசாதிபதிகளையும் அதிகாரிகளையும் தலைவரையும் நியாயாதிபதிகளையும் பொக்கிஷக்காரரையும் நாடுகளில் உள்ள சகல உத்தியோகஸ்தரையும் தான் நிறுத்தின பொற்சிலையின் பிரதிஷ்டைக்கு வரும்படி அழைப்பித்தான். அவர்கள் அனைவரும் சிலைக்கு முன்பாக வந்து நின்றார்கள். கட்டியக்காரன் உரத்த சத்தமாக, சகல ஜனங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரருமாகிய உங்களுக்கு அறிவிக்கிறது என்னவென்றால், எக்காளம், நாகசுரம், கின்னரம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகலவித கீத வாத்தியங்களின் சத்தத்தை நீங்கள் கேட்கும்போது நீங்கள் தாழ விழுந்து ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவன் அந்நேரமே எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்படுவான் என்றான். எனவே எல்லா ஜனங்களும் வாத்திய கருவிகள் வாசிக்கப்படும் போது தாழ விழுந்து பணிந்து கொண்டார்கள். ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மட்டும் பணியவில்லை. இதை ராஜா கேட்டபோது மிகவும் கோபம் கொண்டான். அவர்களை அழைத்து வரச் சொல்லி அவர்களை நோக்கி, நீங்கள் என் தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமல் நான் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமல் இருந்தது என்ன?
இன்னும் ஒரு முறை வாத்திய கருவிகள் வாசிக்கப்படும். அப்போது நீங்கள் தாழ விழுந்து பணிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அந்நேரமே எரிகிற அக்கினி சூளைக்குள்ளே போடப்படுவீர்கள் என்றான். உங்களை என் கைக்கு தப்புவிக்கிற தேவன் யார் என்றும் கேட்டான். அதற்கு அவர்கள், இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் எங்களை நீங்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதில்லை, பணிந்து கொள்வதுமில்லை என்பது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்று துணிச்சலாக கூறினார்கள். ராஜா மிகவும் கோபம் கொண்டான். சூளையை ஏழு மடங்கு அதிகமாக எரிய வைக்க சொன்னான். அந்த அக்கினி சூளைக்குள்ளே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் தூக்கி போடப்பட்டார்கள். அவர்களை தூக்கி கொண்டு போனவர்களை அக்கினி பட்சித்தது. ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை விடுவிக்க தேவன் தம்முடைய தூதனை அனுப்பினார். அவர்கள் நான்கு பேரும் விடுதலையாக அக்கினிக்குள்ளே உலாவினார்கள். அவர்களுக்கு ஒரு சேதமும் ஏற்படவில்லை. முடி கருகவில்லை. புகை வாடை கூட அவர்கள் மேல் வீசவில்லை. இதை கண்ட நேபுகாத்நேச்சார், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தங்கள் தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார் என்று சாட்சி கூறினான். பின்பு அவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தி வைத்தான். ஆம் பிரியமானவர்களே, நாம் மனுஷருக்கு பயப்படாமல் கர்த்தருக்கு மட்டும் அஞ்சி நடந்தால் நாம் மகிமையாய் உயர்த்தப்படுவோம். ஆம், கர்த்தருக்கு பயப்படுதலே நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். God bless you. Have a good day.